பசுபதி ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த வீட்டில் இருக்க எங்கள் காவேரி வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரியும் தெரியல, அதே நேரம் காவேரிக்கும் விஜய்க்கும் இடையில பெரிய பிரச்சனை வர மாதிரியும் தெரியலன்னு ராகினி சொல்லி புலம்புனதை நினச்சி வீட்டில் இருக்க பசுபதி உடனே இங்கே ராகினிக்கு திரும்ப ஃபோன் பண்ணுறாங்க. என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, நீ என்னம்மா பண்ணுற, உடனே கிளம்பி வீட்டுக்கு வா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு பசுபதி சொல்கிறார். பசுபதி சொன்னதும் எங்கள் ராகினி ரொம்ப அவசரமாக அஜய் கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. என்னப்பா என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா நீ கூட என்கிட்ட புலம்பிகிட்டே இருந்தல, இங்கே வெண்ணிலாவால் எந்த மாற்றமும் நடக்க மாட்டுது, வெண்ணிலாவுக்கு எந்த நினைவும் வரமாட்டுது, அதே போல் எங்கள் காவேரி வாழ்க்கையிலையும் விஜய் வாழ்க்கையிலையும் பெரிய புயலே அடிக்கும்னு நினச்சா அதுவும் நடக்க மாட்டுதுன்னு சொல்லிட்டு இருந்தால, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு சிக்கிருச்சு, அதே போல் அஜய் தம்பிக்கு ஒரு நல்ல வழியை நான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறேன்னு சொல்லும்போது என்னாச்சு அங்கள், என்ன விஷயம்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு கேட்குறாங்க அஜயும். அப்போ தான் இங்கே அந்த பசுபதி சொல்கிறாரு, இங்கே காவேரியை கடத்துறதான் என்னுடைய பிளானே அப்படின்னு சொல்கிறப்போ அவளை கடத்தி வச்சு என்னப்பா நடக்க போகுதுன்னு சொல்லும்போது, இல்லை காவேரியை கடத்துறது மட்டும் இல்லை, போன தடவை மிஸ் பண்ண மாதிரி இந்த தடவை நான் மிஸ் பண்ண போகிறது கிடையாது, காவேரியை ஒரே அடியாக போட்டு தள்ளிட்டு அந்த பழியை தூக்கி விஜய் மேலே போட்டு விஜயை உள்ளே வைக்கிறது மட்டும் இல்லாமல் மொத்த சொந்தத்து சொத்துக்கும் அதிபதியாக இங்கே அது அஜய் தான் நான் நிற்க வைக்க போகிறேன். அஜய் தான் கம்பெனி பொறுப்புலேருந்து வீட்டு பொறுப்புலேருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்க போகிறாரு. மகாராணி மகாராணின்னு தூக்கி வச்சு கொண்டாடுனா அங்கே கீழே வீட்டில் இருந்தவன் பெரிய மகாராணி ஆயிடுவாளாம். இப்போ வெண்ணிலா வந்ததுனால வெண்ணிலாவே அந்த இடத்துல கொண்டு உட்கார வைக்கணுன்ற எண்ணமோலாம் எனக்கு கிடையாது. இங்கே விஜய் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதுக்கு முக்கியமான வழி வெண்ணிலா வந்தா. இப்போ வெண்ணிலாவால் நமக்கு பிரச்சனை வரக்கூடாது, அதே நேரம் இங்கே விஜயோட சொத்து மதிப்புலேருந்து எல்லாமே இங்கே நம்ம அஜய் மாப்பிள்ளைக்கு வரணும். அதுக்கெல்லாம் ஒரே வழி எங்கள் காவேரியை போட்டு தள்ளிட்டு பழியை தூக்கி எங்கள் விஜய் மேலே போடுறது மட்டும்தான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே ராகினிக்கு இதெல்லாம் நடக்குமா, இதனால் நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதேப்பான்னு சொல்லி கேட்கவும் செய்ய, பிரச்சனை வராத அளவுக்கு தான் நம்ம நடந்துக்கணும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு காவேரி மனசு சரியில்லைன்னு சொல்லி கோவிலுக்கு தனியாக கிளம்பி போகும்போது இந்த விஷயத்த தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பசுபதி கிட்ட சொல்லவும் செஞ்சுறாங்க. பசுபதி இதை தான் சரியான நேரம் நினச்சி தன்னுடைய ஆட்களை வச்சு எங்கள் காவேரியை கடத்தவும் செஞ்சுறாங்க. இப்போ காவேரி கோவிலுக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது. வீட்டில் இருக்க தாத்தா பாட்டிக்கு ரொம்ப பதட்டமாயிடுது. இங்கே வந்து விஜய்கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. விஜய் ரொம்ப அவசரமாக ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு ஓடி வராங்க. என்ன தாத்தா என்னாச்சுன்னு சொல்லி இங்கே கேட்கவும் செய்யும். காவேரியை காணப்பா, அவள் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான்ப்பா போனான், ஆனால் இன்னமும் வரல. அவள்கிட்ட மெடிக்கல் ஷாப் போயிட்டு எனக்கு மாத்திரையே கேட்டிருந்தேன், கண்டிப்பாக சீக்கிரமாக வந்திருக்க வேண்டிய ஆள் தான், அவள் எனக்காகலாம் லேட் பண்ணவே மாட்டா, என்கிட்ட பாசமாக இருப்பான்னு உனக்கே தெரியும்ல, இப்போ அவளை ரொம்ப நேரம் ஆச்சு இன்னும் காணுப்பா விஜய்னு சொல்லி ரொம்ப பதறாங்க, ரொம்ப அழுகிறாங்க. தாத்தா காவேரிக்கு ஒன்றும் ஆயிருக்காத, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி விஜய் விஜய் ரொம்ப அவசரமாக கிளம்பும்போது வெண்ணிலா வந்து விஜய் விடவே இல்லை. நீ இரு வெண்ணிலா, நான் காவேரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் போய் பார்த்தே ஆகணும்னு சொல்லி இங்கே க ரொம்ப கட்டாயப்படுத்தி வெண்ணிலாவை இருக்க வச்சுட்டு ரொம்ப அவசரமாக வெளியில் போகிறாங்க. அப்போ இந்த விஷயத்தையும் ராகினி ஃபோன் பண்ணி தன்னோட அப்பா கிட்ட சொல்ல, கரெக்டாக வருவாம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதன்னு சொல்லி எங்கள் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு நினச்சிட்டு தான் அப்படி பசுபதி செய்யவும் செய்கிறாரு.
இங்கே அங்கேயும் இங்கேயும் தேடி அலைகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க, காவேரியை காணும். காவேரிக்கு எனக்கும் வெண்ணிலா வந்ததுலேருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது. வெண்ணிலா விஷயத்தில் நான் எடுத்த முடிவோ தவறு தான், ஆனால் வெண்ணிலாவுக்கு குணமாகிற வரையும் தானே. ஆனால் இங்கே காவேரிக்கு எனக்கு பிரச்சனை வர்றது எதனாலன்னு எனக்கு புரியவே மாட்டுது. வெண்ணிலா வீட்டில் இருக்கிறனால தானே தாத்தா சொன்னாலும் வெண்ணிலாவை எப்படி என்னால் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும்? அதே நேரம் காவேரி கிட்டே என்னால் எப்படி பேசாமல் பார்க்காம இருக்கவும் முடியும்? அதனால் மனசுடைஞ்சு விறங்கி கிளம்பி போயிட்டான்னு நினச்சி அவங்க ஃப்ரெண்டு வீடுன்னு எல்லார் வீட்டையும் செக் பண்ணி தேடி பார்க்குறாங்க. பத்தாததுக்கு குமரன் வேற இன்னொரு பக்கம் தேடிட்டு இருக்காரு. இப்படி எல்லாரும் தேடும்போது தான் விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. உன் ஒய்ஃபை நாங்கள் தான் கடத்திட்டு வந்திருக்கோம், முடிஞ்சா உன்னால் காப்பாற்ற முடிஞ்சா வந்து காப்பாற்றுன்னு சொல்லும்போது இங்கே இதை கேட்ட எங்கள் விஜய் பயங்கர கோபத்தோட இங்கே எங்கள் காவேரியை தேடி போகிறவும் போகவும் செய்கிறாங்க. காவேரி ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்த நோக்கி போகிற எங்கள் விஜய்க்கு ரொம்ப பிரச்சனை அதிகமாகுது. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அதிகமாக அந்த இடத்துல வந்து எல்லாருமே அடித்து போட்டு அந்த இடத்துலேருந்து காவேரியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா எப்படியாவது காவேரியை கொலை பண்ணி இந்த பழியை தூக்கி இங்கே காவேரி விஜய் மேலே போட்டலாம்னு நினச்ச பசுபதிக்கு அது ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா என்ன இருந்தாலும் இங்கே காவேரியை விட்டு கொடுக்காம இருக்கிற விஜயை பார்த்து ஆச்சரியத்தோட பார்த்துட்டே இருக்காரு ஒளிஞ்சிருன்னு. அப்போ தன்னுடைய ஆட்களை ஏவி விடுறாரு. அந்த விஜயை சும்மா விடாதீங்க, விஜயை எப்படியாவது தாக்குங்க, ஏன்னா மொத்த சொத்துவோட பொறுப்பு என் மாப்பிள்ளை பேருக்கு தான் வரணும் அப்படின்னு நினச்சி எங்கள் பசுபதி இங்கே விஜயை அடித்து போட்டுட்டா அவனால் ஆஃபீஸ் போக முடியாது. ஆஃபீஸ் வேலையை முழுக்க முழுக்க இங்கே அஜய் தான் பார்த்துக்கணும். இங்கே விஜயை விட்டுட்டு காவேரியாலையும் போக முடியாது. வெண்ணிலா இருக்கான்றதுக்காக அந்த பயமும் அவளுக்குள்ளே இருக்க செய்யும். இப்படி இவங்களை முடக்கியே வச்சிருந்தாதான் இந்த சொத்து முழுக்க என் பொண்ணு பேருக்கு வரும் அப்படின்னு நினச்சி எங்கள் பசுபதி இப்பேற்பட்ட வேலையை செய்யவும் சொல்கிறாங்க. வந்திருக்கவங்க எல்லாருமே எங்கள் விஜயை அடித்து தாக்க அந்த நேரம் ஓடி வந்து எங்கள் காவே காவேரி தான் வந்து காப்பாற்றவும் செய்கிறாங்க விஜயை. ஃபஸ்ட்டு காவேரியை விஜய் காப்பாற்ற, அடுத்து விஜய்க்கு நடக்கிற விபரீதத்துலேருந்து இந்த காவேரியும் காப்பாற்றுறாங்க. காப்பாற்றி அவனுங்களை அடித்து ஓட விட்டு விரட்டவும் செஞ்சுறாங்க. யார் காவேரி, யார் இப்படி செஞ்சா, நம்மளை யார் இப்போ இப்படி செய்ய விட்டுருப்பா, உன்னை யார் கடத்திட்டு வந்தா, ஒரு நிமிஷம் என் உயிரே போயிடுச்சு தெரியுமான்னு சொல்லும்போது உங்கள் உயிர் உங்கள் வீட்டில் தானேங்க இருக்கு, அப்புறம் எப்படி உங்களை விட்டு போகணும்னு எங்கள் காவேரி கேட்க, என்ன காவேரி இப்போவும் அதே நினச்சி பே பேசிக்கிட்டு இருக்க, என் உயிரே நீ தானேம்மா, நீ இல்லாமல் நான் எப்படிம்மா இருப்பேன், எப்படி உன்னால் இப்படி யோசிக்க முடிஞ்சுது, நீ இல்லாத வாழ்க்கையை நான் எப்படி வாழுவேன் நினச்சேன். காவேரி இங்கே பாரு, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோமா, அங்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது அவளுக்கு சரியாகணுன்றதுக்காக மட்டும்தான், அவ கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இல்லை, சந்தோஷமான வாழ்க்கைனா அது உன் கூட வாழ்கிற அந்த ஒரு வாழ்க்கை மட்டும்தான் சொல்ல இங்கே கேட்டு கண் கலங்குறாங்க இங்கே காவேரி. கண் கலங்கியபடி விஜய் அணைக்க, விஜயும் காவேரி அணைச்சபடி இங்கே பாருமா, இப்போன்னு இல்லை ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் என் மனைவியை வரணுன்றதை நான் எப்போதும் முடிவு பண்ணிட்டேன். வெண்ணிலா என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பாட்டு தான், ஆனால் என் வாழ்க்கையே நீ தானேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி கலங்கி போக, உன்னை யார் கடத்திட்டு வந்ததுன்னு நான் கண்டுபிடிக்க விடமாட்டேன், அவனுங்களை நான் சும்மா விடமாட்டேன்னு எங்கள் காவேரி முகத்தை பார்த்து பேசிட்டு முதல்ல வா போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு எங்கள் காவேரியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க விஜய். அப்போ தான் அந்த இடத்துல கிடக்கிற ஆட்களோட விசிட்டிங் கார்டை எடுத்து பார்க்குறாங்க.
இதை பார்த்து எங்கள் காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. இது வந்து அந்த கொடைக்கானலில் நிறைய எஸ்டேட் வச்சிருக்க இந்த பசுபதியோட விசிட்டிங் கார்டாச்சே, இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு சொல்லி விஜிட்ட காட்ட, இப்போ தெரிஞ்சு போச்சு உன்னை கடத்துனதே அவன் தான், இன்னமும் இந்த வேலையை பார்த்துட்டு தான் இருக்கானா, அவனுக்குன்னு ஒரு சரியான தண்டனை நான் கொடுக்காம விட போகிறதில்ல, வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிற அங்கே விஜய் ரொம்ப ஆவேசமாக ராகினி சத்தம் போட்டு வெளியில் கூப்பிடுறது மட்டும் இல்லாமல் அஜய்க்கு ஒரு பல்லான்னு ஒரு அறையை விட்டு, இந்த நிமிஷமே இந்த இடத்த விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு காலி பண்ணுறீங்க, உங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் இந்த சம்மந்தமும் இல்லை, இந்த ஒட்டு உறவும் எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறப்போ, என்னென்ன நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சோன்னு சொல்ல, நாங்கள் நல்லா இருக்கணும்னு நீ வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிக்கல, நானும் எங்கள் காவேரி சந்தோஷமாக வாழக்கூடாதுன்றதுக்காக தான் வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்தேன். அதேமாரி இப்போ நாங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அது மூலமாக பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினச்சி தானே இப்போ காவேரியை கடத்துனீங்கன்னு சொல்கிறப்போ, நாங்கள் எதுக்காக காவேரியை கடத்தணும், நீங்கள் என்னென்ன பேசுகிறீங்கன்னு இங்கே வந்து கேட்குறாங்க அஜய். டேய் எல்லாம் எனக்கு தெரியும்டா, இதுக்கப்புறம் உன்னாலையும் இந்த ராகினியாலையும் மறைக்க முடியாது, உண்மையை ஒத்துக்கிட்டா உங்களுக்கு நல்லது, இல்லைனா இப்போவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி காலம் முழுக்க உன் அப்பா பசுபதியை அங்கே கம்பி என்னை வச்சிருவேன், என்னை பற்றி உனக்கு தெரியும் இல்லைன்னு எங்கள் ராகினியை பார்த்து மிரட்ட ராகினி பயந்து போய் பார்க்குறாங்க. அப்போ ராகினி ஆமான்ற மாதிரி எங்கள் தாத்தா கேட்குற கேள்விக்கு தலையாட்ட, என்னம்மா பொண்ணு நீ, இங்கே காவேரி உன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு, அதுவும் நீங்கள் ரெண்டு பேரும் சொந்தத்தில் இருந்தவங்க, உன்னாலேயே இங்கே காவேரியை புரிஞ்சுக்க முடியல, காவேரிக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அவளை எப்படியாவது கொலை பண்ணி ஆகணும், அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளு தானே நீங்கன்னு சொல்கிறப்போ, காவேரியோட உயிருக்கு இதுங்களால ஆபத்து இருக்கப்போ இதுங்கெல்லாம் எதுக்கு எதுக்கு தாத்தா இந்த வீட்டில் இருக்கணும், இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லி தான் கையில் இருக்க அந்த பெட்டி படுக்கையை பிடிங்கி கொண்டு போய் வெளியில் வீசிட்டு, இப்போவே வெளியில் போடா, நான் என்ன இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில் போடான்னு சொல்லி அங்கே அஜயோட கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள கூடவே ராகினி போய் சேர்ந்து விழுறாங்க. இந்த வீட்டு பக்கம் இல்லை, இந்த வீட்டில் என்றைக்குமே காலடி எடுத்து வைக்கக்கூடாது, உன் மாமனார் வீட்டில் தான் சொத்து பத்து நிறைய இருக்குன்னு சொல்லி பீத்திட்டு இருப்பல, போ அங்கேயே போயிரு, அவங்க உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, போடா போ அப்படின்னு விரட்டி விட இங்கே அஜயும் ராகினியும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி வெளியிலையும் போகிறாங்க. இங்கே திரும்பி பார்த்து முறைச்சபடியே, என்னடா விஜய் இப்படி பண்ணிட்ட, என்ன இருந்தாலும் அஜய் உன் தம்பி இல்லையா, என் தம்பியா இருந்தா இப்படி செஞ்சிருப்பானா, சொந்த அன்னிக்கே துரோகம் பண்ணணும்னு நினச்சிருக்கான், இப்படிப்பட்டவன் எப்படி என் தம்பியா இருந்திருக்க முடியும், என் அம்மா அப்பாவுக்கு ஒரே பிள்ளை நான் தான், நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் இப்படி பேசுகிறதை கேட்டு காவேரி பக்கத்தில் போய் நிற்கவும் செய்யும். உனக்கு ஒன்றும் இல்லை காவேரி, இவங்களால என்றைக்குமே உனக்கு ஆபத்து வராது, உன்னை நான் எப்போதுமே பார்த்துட்டே இருப்பேன் பார்த்துக்கிட்டே இருப்பேன், உனக்கு எந்த ஆபத்தும் வராமல் நான் நல்லபடியாக பார்த்துப்பேன்னு சொல்லி இங்கே காவேரிக்கு சத்தியமாக பண்ணி கொடுக்க, இங்கே வெண்ணிலாவுக்கு நம்ம சீக்கிரமாக ஒரு நல்ல மேரேஜ் பண்ணி கொடுத்து அவளையும் வீட்டிலேருந்து அனுப்பி விட்டுறணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இனிமே காவேரி விஜய் வாழ்க்கையில் பிரச்சனைன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது, அதுவும் வெண்ணிலா மூலமாக தான் வரும். வெண்ணிலாவையும் சீக்கிரமாக வெளியில் அனுப்பணும்னா அவளுக்கு இப்போதுலேருந்தே வரன் தேட ஆரம்பிச்சிடணும்னு எங்கள் தாத்தாவும் இன்னொரு பக்கம் முடிவு பண்ணுறாங்க.